நம் ஊரை பொறுத்தவரை, நம் நாட்டை பொறுத்தவரை, இங்கு ஒரு வீட்டில் குழந்தை பிறந்து விட்டால் பெற்றோர்கள் உட்பட அவருடைய தாத்தா பாட்டி அனைவருமே அந்த குழந்தை வளர்ப்பில் வந்து தங்களுடைய உழைப்பையும் நேரத்தையும் கொடுக்க வேண்டும். ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரை அங்குள்ள பெண்கள் சாதாரணமாக 5-6 குழந்தைகளை வெகு சுலபமாக பெற்றுக்கொள்கிறார்கள். அதை பற்றி அவங்களுக்கு எந்தவித சிரமமும் இருப்பதாக தெரியவில்லை. வயிற்றில் ஒன்று, கையில் ஒன்று, இடுப்பில் ஒன்று, தள்ளுவண்டியில் ஒன்று என்று பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதுபோன்று அவர்கள் குழந்தைகளை பொத்தி பொத்தி வளர்ப்பதும் இல்லை. குழந்தைகள் பிறந்தது முதல் எல்லா சூழலையும் ஏற்றுக்கொண்டு அந்த குழந்தைகள் வளர வேண்டும் என்பதற்காக பிறந்து 2 நாள் ஆன பச்சிளம் குழந்தைகளை கூட எடுத்துக்கொண்டு கடும் குளிரோ பனியோ மழையோ எதையும் பொருள்படுத்துவதில்லை, சுற்றுலா சென்று விடுவார்கள். அதுபோல கொஞ்சம் வசதி படைத்தவர்கள் குழந்தைகளோடு விளையாடுவதற்காக செல்ல பிராணிகளாக நாய், பூனை, முயல், கிளி இவற்றையெல்லாம் வாங்கி கொடுத்து விடுவார்கள். குழந்தைகளை அடிக்காமலேயே வளர்க்கிறார்கள்.